பெயர் அமைக்கும் போது இன்சியலோடு சேர்த்து அமைச்சு கொடுக்குறாங்க, அது சரியா இல்ல இன்சியல் இல்லாம பேர் அமைக்கணுமா அப்படின்னு கேட்டுருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன் நானு. இப்போ கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்போ ஜோசியத்துல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு பேர் ஒண்ணு போடுறேன். இது வந்து சரவணங்கிற பேரு. இந்த சரவணங்கிற பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 25 வரும். கூட்டி இதெல்லாம் கூட்டினா 25 வரும். இந்த 25 சரியான நம்பர்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்ப நான் என்ன பண்றேன், இனிஷியல் சேர்க்கிறேன். எஸ்க்கு ஒரு 3. இப்போ 25, 26, 27, 28 வருது. சரியா? இன்சியலோட சேர்க்கிறேன் 28 வருது. இதுவும் சரியானு கேட்டீங்கன்னா இது வந்து 50% தான் சரி, இந்த தீவிரா சரி கிடையாது. அப்போ இப்ப திருப்பி இன்னொரு இன்சியல் ஆட் பண்றாங்க, M ஒரு இன்சியல். இது வந்து பாத்தீங்கன்னா 4. இப்ப 28 4 சேர்த்தோம்னா என்ன வரும்? 32. இந்த பெயர் வந்து MS Saravanan நீங்க கூப்பிடும் போது இந்த பெயர் 32ல செயல்படுது. இந்த 32 நம்பர் இவருக்கு நன்மை செய்யுமா அப்படின்னு கேட்டா இன்சியலோட சேர்க்கும் போது மட்டுமே நன்மை செய்யும். இன்சியலை கட் பண்ணிட்டோம்னா அவருக்கு நன்மை செய்யாது. இப்போ பல ஜோதிட முறைகள்ல பயன்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்சியலை சேர்த்து 32 அல்லது 33 23 அல்லது 46 இந்த மாதிரி பேர்கள் வைக்கப்படுது. இது 37. நான் எனக்கு வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த இன்சியலோடு சேர்த்து கொடுக்குறாங்க. கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த நம்பர் மேட்ச் ஆகுது. இன்சியல் இல்லாம அந்த பெயர் பாவம் கஷ்டப்படுற பெயரா வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அது வந்து அந்த அவங்க வந்து ரொம்ப அந்த விஷயத்தை சொல்லிட்டு கஷ்டப்படுறது ரொம்ப நம்மளுக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா பெற்றோர்களாய் நீங்களும் சரி, நேர்களாய் நீங்களும் சரி, ஒரு குழந்தைக்கு பேர் அமைக்கிறீங்கன்னா அந்த பேரானது நியூமராலஜில முதல்ல சாட்டிஸ்பாக்சன் ஆகணும். ஆனா மட்டும் பேர் வைக்கணும். ரெண்டாவது இன்சியல் சேர்க்கும்போது சாட்டிஸ்பாக்சன் ஆகணும். அப்படி இருந்தாதான் அந்த குழந்தைக்கு முழுமையா பேர் வைக்கணும். ஏன் இன்சியல் சேர்த்து பேர் வைக்கணும்னா எல்லா விஷயத்துலயும் அந்த இன்சியல் தேவைப்படுது. இப்போ Aadhaar card, school certificate, bank, என்னென்ன விஷயத்தெல்லாம் நீங்க வந்து இந்த விஷயத்த கொடுக்குறீங்களோ எல்லாத்துலயும் வந்து நம்மளுக்கு வந்து இந்த பெயருடைய நம்பர்கள் எல்லாத்துலயும் முழுமையா பெற்று ஒரு திருப்தியா இருக்கும். அதனால இந்த பேர் முழுமையா இல்லைன்னா தயவுசெய்து நீங்க வந்து பேர் வைக்காதீங்க. நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு அந்த நிலைமை எடுத்து வைங்க. சரியா? அவசரத்துல வைக்க வேண்டாம். எனக்கு டேட்டே இல்லைங்க, போன் பண்ணிட்டு சார் எனக்கு நாளைக்கு பேர் வைக்க போறேன், இன்னைக்கு ஈவினிங்குள்ள பேர் கொடுத்துருவீங்களா? எத்தனை கால்ஸ் வருது? இப்படி எப்படி வைக்கிறது அப்படி சொல்லுங்க? வாய்ப்பே கிடையாது. அப்ப என்ன பண்ணணும்? உடனே ஏதாவது இன்சியல் சேர்த்துட்டு சார் இது 32 வந்துடும் சார், நீங்க வச்சிருங்க சார் சொல்லி எடுத்து கொடுத்துட்றாங்க.
அப்போ காலத்துக்கு கஷ்டப்பட போறது யாரு? அந்த குழந்தை மட்டுமே. இந்த பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, வச்சோம் நாங்க பண்ணலாம் கொடுத்தா வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர் மேல பழி வந்துருது. இது என்னன்னா நீங்க கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இந்த கொடுத்த பேர் சரியா இருக்குன்னு நீங்க செக் பண்ணணும். இந்த மாதிரி வருதான்ட்டு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன். இப்போ ஒரு பேரு இதோட கூட்டணி பாத்தீங்கன்னா 24 வரும். சரியா? இந்த பேர் சரியா இருக்கிறது. இப்போ இது இன்சியல் சரியா வரும். சரிங்களா? இப்ப பாருங்க, டிஎம் ஸ்வேதா பேரு டிஎம் சேர்த்துக்கோம். இப்ப டிஎம் சேர்க்கும் போது 4 அடிஷனலா திருப்பி ஒரு 4 வரும். இப்ப இதோட பேருடைய விஷயங்கள் என்ன வரும் பாருங்க, 32. சரியா? இதுதான் சரியான பேர். இங்கே 24 வந்துருது, இந்த இன்சியல் சேர்த்தாலும் 32 வந்துருது. இந்த மாதிரியான ஒரு அமைப்புல பேர் வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். நீங்க ஒரு இன்சியல் வைங்க, 2 இன்சியல் வைங்க, சில பேர் 3 இன்சியல் கூட வைக்கிறாங்க. அதெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்க இந்த குழந்தைக்கு பேர் அமைக்கும் போது கூப்பிடும் போது ஸ்வேதா அப்படின்னு கூப்பிடும் போது அந்த 24ல அந்த பேர் அமைத்திருக்கலாம். பிஎம் ஸ்வேதான்னு நீங்க சர்டிஃபிகேட் கொடுக்கும் போது அது உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருக்கா? இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, பேர் அமைக்கும் போது இந்த 6 கொடுக்குறோம் இல்லையா, இந்த 6ஆம் நம்பர் சுக்கிரன், இந்த சுக்கிரன் ஆனவர் இந்த ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்காரா? சரியா? அதே மாதிரி புதன் அந்த ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்காரா? பட் பார்த்துட்டு நீங்க நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்க. நீங்க பிறவி எண் விதி எண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க இல்லையா, அதே மாதிரி ஜாதகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அந்த குழந்தைக்கு பேர் அமைக்கிறது அப்படிங்கிறத நீங்க செய்யுங்க தயவு செய்து. அதே போல இந்த நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம வந்து பதில் தருவதற்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நேயர்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்களா?